கொழும்பு பதிமூன்று கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பதினைந்து வயதான மாணவி ஒருவர் கடந்த மாதம் இருபத்தொன்பதாம் திகதி கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரியும் மாணவியின் உயிரிழப்பிற்கு பொறுப்பு கூற வேண்டியதாக தெரிவிக்கப்படும் ஆசிரியரை பணி நீக்கம் செய்யுமாறும் கோரியும் ஆர்ப்பாட்டம் ஒன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது.
இது ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் நடைபெறக்கூடாது. மாணவிகள் இன்னும் எத்தனையோ மாணவிகள் மூடி மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இந்த செயலுக்கு நியாயம் வேண்டும்.
நமது சகோதரி இழந்த வாழ்க்கையை நம்மால் திருப்பி தர முடியாது. ஆனால் நீதி தர முடியும்.
தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களையும் பெண் பிரதமரான அந்த இருணி அவர்களுக்கும் மிகவும் தாழ்மையும் பணிவுடையும் கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் குறித்த மாணவி கல்வி கற்றதாக கூறப்படும் தனியார் கல்வி நிறுவனத்திற்கு முன்பாகவும் பேரணியாக சென்றனர். பின்னர் குறித்த மாணவி வசித்த மாடி குடியிருப்புக்கு அண்மையிலும் ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டவர்கள் பயணித்தனர்.
புள்ள மேல எந்த குற்றமும் இல்ல, புள்ள நல்லதுன்னு எங்களுக்கு தெரியும்.
அதனையடுத்து கொழும்பு பம்பலப்பிட்டி டுப்ளிகேஷன் வீதியை மறித்தும் பேரணியில் வந்தவர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். போலீஸ் அதிகாரிகளுடன் போலீஸ் கலகத்தடுப்பு பிரிவினரும் நிலைமையினை கட்டுப்படுத்துவதற்காக குறித்த பகுதிக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். கொழும்பு பிராந்தியத்திற்கு பொறுப்பான சில சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளும் எதிர்ப்பு இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்திருந்தனர்.
இந்த பிள்ளைக்கு பிரச்சனை ஏற்பட்டமை குறித்து எமக்கு தெரியும். நாம் பிள்ளையின் பக்கத்திலேயே இருக்கின்றோம். பிள்ளைக்காக எமது முதற்கட்ட கடமையினை நாம் நிறைவேற்றினோம். கைது செய்தோம், விளக்கமறியலில் வைத்தோம், நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தினோம். நாம் உங்களின் பக்கத்திலேயே நிற்கின்றோம். நாம் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்வதற்கு இங்கு வருகை தரவில்லை. ஒரு கோரிக்கை ஒன்று இருக்கின்றது. நாம் மற்றொருவருக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது. தற்போது இதற்கு தீர்வினை பெறுவதற்காக ஒரு பகுதியிலேனும் வழிவிடுவோம்.
பிரச்சினைக்குரியதாக கூறப்படும் ஆசிரியருக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்படும் என போராட்டத்திற்கு வருகை தந்த மேல் மாகாணத்தின் பதில் கல்வி பணிப்பாளர் தெரிவித்தார்.
கல்வி அமைச்சினால் உங்களுக்கு இந்த விடயத்தினை எனக்கு தெரியப்படுத்த கூறினார்கள். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விடயம், இந்த ஆசிரியர் மீது மிக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் புத்தளத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அடுத்ததாக கல்வி அமைச்சுக்கு போலீஸ் அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த இடைநீக்கம் சட்ட விதிகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் குற்றவாளிகள் சட்டத்தை மீறி அதனை பயன்படுத்திக் கொள்ள நேரிடும். நாளைய தினத்துக்குள் இவரை பணி நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பிலான பொறுப்பினை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
இதேவேளை கல்வி அமைச்சும் இது தொடர்பில் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதுடன் குறித்த சிறுமி கல்வி கற்ற பாடசாலை அதிபரிடம் வினவுவதற்கும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை மாணவியின் உயிரிழப்பு தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போதும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் மற்றும் கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரி நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களை கட்சியின் வடகிழக்கு அமைப்பாளர் அவர் மறந்துவிட வேண்டாம். நியாயமான விசாரணை, அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடைபெறும். நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பிள்ளை உயிரை கொண்டு வர முடியாது.
நாங்கள் கடந்த இந்த கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதில் ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது. அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ, அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை. அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு, சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்மிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இது இன்னும் இன்றும் வரவில்லை. ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள். எனவே நான் கூற விரும்புகின்ற ஒரு விடயம்தான், இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலைத்தளங்களிலோ நீதியை கோர முடியாது. நூறிய எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நிலை நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும். அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம்.
ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, මේ සම්බන්ධයෙන් මම අද දිනේ බම්බලපිටිය පොලිස් ස්ථානයෙන් විමසා සිටියා.
கௌரவ உறுப்பினரே, இந்த சம்பவம் தொடர்பில் பம்பலப்பிட்டி போலீசாரிடம் நான் வினவினேன். தற்போதும் இந்த சம்பவம் தொடர்பில் சட்ட நடவடிக்கையை எடுத்துள்ளோம்.
ඒ විමසා සිටි අවස්ථාවේදී ගරු මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි, දැනටමත් මේ සම්බන්ධයෙන් නීතිමය ක්‍රියාමාර්ග අරගෙන තියෙනවා.
பி அறிக்கை ஊடாக கௌரவ நீதிமன்றத்தை தெளிவுபடுத்தியுள்ளோம். அவரை கைது செய்துள்ளோம். கௌரவ நீதிமன்றமே பிணை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டும்.
බී වාර්තාවක් මගින් ගරු අධිකරණයට දැනුම් දීලා තියෙනවා.
அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் இயலுமை அரசியல்வாதிகளான எமக்கு இல்லை.
ඔහු අත්අඩංගුවට ගන්න තියෙනවා. ගරු අධිකරණය ලබා දෙනවද නැද්ද කියන කාරණය තීරණය කරන්න අපි දේශපාලන අධිකාරියට කිසිසේත්ම හැකියාවක් නැහැ.
அனைவரும் கவலை அடைகின்றோம். எவ்வித தடையுமின்றி சம்பவம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். சம்பவம் தொடர்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளதால் மேலதிக அறிக்கையொன்றையும் கௌரவ நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்க உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
ගරු ඔව් අපි හැමෝම කනගාටු වෙනවා. ගරු මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි, කිසිදු අඩුවක් නැතුව මේ වෙනකොට අදාළ නීතිමය ක්‍රියාමාර්ග ගනිමින් තිබෙනවා.
நீதியை பெற்றுக் கொடுக்கும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்படவில்லை. விசாரணை நடைபெறுகிறது.
වැඩිදුර වාර්තාවක් මේ පොලිසිය මගින් ගරු අධිකරණයට දැනුම් දෙන බව කිව්වා.
மாணவியின் மரணம் தொடர்பில் கவலை தெரிவிக்கின்றோம். விசாரணையில் எவ்வித தாமதமும் ஏற்படவில்லை.
මීට අදාළ උද්ඝෝෂ තත්ත්වයට අදාළව කිසිදු අඩුවක් මේ වෙනකොට සිද්ධ වෙලා නැහැ.
බොහොම ස්තුතියි. බොහොම.